வணக்கம் தலைமையிலே. தொடர்ச்சியாக முத்திரையை பதிக்க மறுக்கும் மணிரத்னம் அவர்களின் திரைப்படங்கள். அவர் மணிரத்னம் திரைப்படங்கள் வந்து ஒரு தமிழ் திரை உலகில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துட்டு இருந்துச்சு. அது தொடர்ச்சியாக தவறுது. இந்த பதிவு நான் ஏன் கொடுக்குறேன்னா, இருவருக்கு இடையேயான ஈகோ, நான் பெருசா நீ பெருசாங்கிற பிரச்சனை மிகப்பெரிய பாதிப்பை நிச்சயமாகவே கொடுத்துரும். இரண்டு நல்ல துணைகள் வந்து பிரியவே கூடாது. நல்ல கணவன் மனைவியாக இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், நல்ல தொழிலாளி, நல்ல முதலாளி, இவர்கள்லாம் பிரிஞ்சா மிகப்பெரிய அது ஒரு பாதிப்பை வந்து நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு காலத்தில் இந்தியாவில் முதல் நம்பர் 1 இயக்குனர் மணிரத்னம். எந்த உச்ச நட்சத்திரத்தை போய் கேட்டு கால் ஷீட் கேட்டாலும் மணிரத்னம் கேட்டால் உடனே கொடுத்துருவாங்க. ஐஸ்வர்யா ராய் வந்து ஒரு டைம் சமயத்தில் பேட்டி கொடுத்தாங்க, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, யார் கால் ஷீட் கேட்டால் உடனே கொடுப்பீங்கன்னு கேட்டப்ப, நான் எந்த படத்தில் நடிச்சிருந்தாலும் சரி மணிரத்னம் கேட்டால் நான் உடனே எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு அங்கே நான் போவேனர். அந்தளவுக்கு ஒரு பெருமை மிக்க டைரக்டராக இருந்தவர். அந்த ஆதங்கத்தில் தான் அதை நான் பேசுகிறேன். இன்னைக்கு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கையில் 5000 கோடி ரூபாய் இருக்குது. ஒரு பிரம்மாண்ட திரைப்படம் எடுக்கணும்னு அவர் நினச்சாருன்னா அவருடைய முதல் தேர்வு ராஜ மௌலி தான் இன்னைக்கு. அதே சமயத்தில் முதல்ல வந்து இந்த இடத்துல இருந்தவர் மணிரத்னம் அவர்கள் தான். இந்தியா முழுவதும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்பர் 1 இயக்குனராக இருந்தவர், அவ்வளோ பெருமை மிக்கவர். தொடர்ச்சியாக முத்திரை பதித்த திரைப்படங்கள் கொடுத்தார், வெற்றி படங்களையும் கொடுப்பார், ஒரு முத்திரையும் பதிப்பார். அழுத்தமான முத்திரையை வந்து அவர் பதிச்சிருந்தார். அவர் 1983 பல்லவி அனுப்பல்லவின்னு சொல்லி ஒரு தெலுங்கு படத்தில் வந்து அறிமுகமாகி வந்தார். இதய கோயில், மௌனராகம், நாயகன், அக்னி நட்சத்திரம், அஞ்சலி, தளபதி, இதெல்லாம் வந்து அவருடைய பெயரை சொல்லும் படங்கள் தமிழ் திரையுலகில். அதுக்கப்புறம் வந்து அவர் 18 படங்கள் இயக்கியிருக்கார். ஆனால் அந்த அளவுக்கு அதெல்லாம் நிச்சயமாக அமையலை. திருடா திருடி, அலைப்பாயுதே, இருவர், கன்னத்தில் முத்தமிட்டால், காற்று வெளியிடை, இப்படி சொல்லிட்டே போகலாம். இந்த 18 படங்களும் பழைய அளவுக்கு முத்திரை பதிக்கவில்லை. இத்தனைக்கும் பிரம்மாண்ட பொருட்செலவு, பிரம்மாண்ட கூட்டணிகள். இது நான் பதிவு பேசுகிற காரணமே இந்த தக் லைஃப் படம், நேற்று வந்த படம் ஒரு விமர்சனம் படித்தேன். அந்த தக் லைஃப் படத்தையும் நாயகனையும் ஒப்பிட்டு எழுதியிருக்கிறாங்க. இரண்டுமே வந்து தாதாக்களை பற்றி வந்த படம். என்ன எழுதியிருக்காங்க விமர்சனத்தில், தங்கத்துக்கும் தகர டப்பாக்கும் உள்ள வித்தியாசம் எழுதியிருக்காங்க. நாயகன் படத்தை தங்கம் என்றும் இந்த தக் லைஃப் படத்தை தகர டப்பான்னு சொல்லி அப்படியே அந்த வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காங்க. அது படித்தோன்னே அது பேச தோணுச்சு.
பிரம்மாண்ட கூட்டணியோடு தான் இருக்கார், பிரம்மாண்ட பொருட்செலவை பண்ணிட்டு தான் இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா தக் லைஃப் பார்த்தீங்கன்னா மணிரத்னம், கமல்ஹாசன், சிம்பு, ஏஆர் ரஹ்மான் எல்லாம் பிரம்மாண்ட கூட்டணி, பிரம்மாண்டமான சம்பளம் பெறுபவர்கள். அதுக்கு முன்னால் ராவணன் எடுத்துக்கிட்டோம்னா மணிரத்னம், விக்ரம், ஐஸ்வர்யா ராய், ஏஆர் ரஹ்மான் கூட்டணி, பிரம்மாண்டமான கூட்டணி. இவங்க சம்பளம்னா கோடிகள் கோடிகளில் போகும். இருவர் கூட எடுத்தீங்கன்னா பிரகாஷ்ராஜ், மோகன்லால், ஏஆர் ரஹ்மான், மணிரத்னம், ஐஸ்வர்யா ராய், பிரம்மாண்ட கூட்டணிகள், கோடிக்கணக்கான சம்பளங்கள், செலவுகள். எதுவுமே முத்திரையை பதிக்க தவறு தொடர்ச்சியாக. இந்த தக் லைஃப்லாம் இவ்வளோ பொருட்செலவு எடுத்து இவ்வளோ பில்டப் கொடுத்து தகர டப்பா அப்படின்னு பேர் வாங்குது. நான் குறை சொல்லலை, அவங்களே தான் நாயகனை தங்கம் அப்படின்னு தூக்கி எழுதுறாங்க. என்ன வித்தியாசம்? மணிரத்னம் எதை மிஸ் பண்ணுறாருன்னா ஒரே ஒருத்தர் மணிரத்னம் மிஸ் பண்ணுறாரு. மணிரத்னம் மட்டுமல்ல, மிக முக்கியமான இயக்குனர்கள் வேற யாரும் மேலே இளையராஜா, இசை ஞானி, இவரை வந்து அவங்க எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. இதுதான் சொன்னேன், இருவருக்கு இடையேயான ஈகோ பிரச்சனை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இளையராஜாங்கிறது வெறும் பெயர் மட்டுமல்ல, அது இசை மட்டுமல்ல, எல்லாவற்றையும் தாண்டி அது புனிதமானது, உயர்வானது. நிச்சயமாக அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேணும். இன்னைக்கு வந்து ஒரு திரைப்படம் எடுத்துட்டாங்க, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க, கோடிகளில் செலவு பண்ணி ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, பில்டப் பண்ணுறாங்க படத்துக்கு வர வைக்கிறதுக்கு. அன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை. இளையராஜா என்ற ஒரு பெயர் போதும், மக்களை திரையரங்குக்கு கூட்டிட்டு வருவார், மக்களை அந்த திரைப்படத்தோடு கட்டி போடுவார், பிணைச்சு வைப்பார். ஆண்டாண்டு காலம் கடந்தாலும் அதை மறக்க முடியாமல் பண்ணுவார். அந்த காலத்துலலாம் இந்த அக்கினி நட்சத்திரம் படம் வந்தது. அப்போ நான் தெருக்களில் போகும்போது எங்கே திரும்பினாலும் ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா, இதே பாட்டு தான். இந்த டீக்கடையில் போனால் அந்த பாட்டு பாடும், அடுத்த டீக்கடையில் போனால் அந்த பாட்டு பாடும், சலூனில் போனால் அதே பாட்டு, எங்கே திரும்பினாலும் அந்த பாட்டு தான். தன்னுடைய பாடல்கள் மூலமாக அத்தனை பேர்த்தையும் திரையரங்கு கூட்டு வருவார் தமிழக மக்களை. அவ்வளோ பெரிய பெருமைக்கு சொந்தக்காரர் இளையராஜா. அதே சமயத்தில் மக்களை கட்டி போடுவார். அபூர்வ சகோதரர்கள் ஒரு படம், சிங்கீதம் சீனிவாசராவ் டைரக்ட் பண்ணது. அதில் ஒரு பாட்டு வரும், ஒன்றை நினச்சேன் பாட்டு படித்தேன்னு சொல்லி. ஒரு முறை நான் பெரிய வியாபாரத்தில் மிகப்பெரிய தோல்வி, ரொம்ப லட்சக்கணக்காக நான் முதலீடு பண்ணியிருக்கேன், எல்லா நகையும் வச்சுட்டேன், என் மனைவியோட எல்லா நகையும் வச்சுட்டேன், என்றது எல்லா பணத்தையும் போட்டேன், ஜீரோ, இருக்கிற கடன் கடன் வாங்கி எல்லாம் தொழிலை போட்டேன். ஒரே வாரத்தில் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்தேன், மொத்தமாக அழிஞ்சு போச்சு ஒரு பெரிய பேரிடனால. கார் ஓட்டிட்டு வரேன், என்னால் கார் ஓட்ட முடியல, கைகள்லாம் தடுமாறுது, அவ்வளோ பெரிய சோகம், எல்லாமே போச்சு, நான் என்ன பண்ணுவேன்? அப்போ பாட்டு போட்டப்ப நான் கார் எடுத்து அங்கேயே படுத்துட்டேன். பாட்டு போட்டப்ப இந்த ஒன்றை நினச்சேன் பாட்டு படித்தேன் பாட்டு தான் பாடிச்சு.
அதை கேட்க கேட்க எனக்குன்னே எழுதின பாட்டு மாதிரி, எனக்கு அவ்வளோ ஒரு ஆறுதல் சொல்கிற பாட்டு மாதிரி அந்த பாட்டு ரொம்ப அமைஞ்சது. அந்த பாட்டை 2-3 தடவை கேட்டுக்கிட்டு ஆசுவாசப்படுத்திக்கிட்டு நம்மால் முடியும், பணம் போனால் போதும்னு சொல்லி திரும்ப வந்தேன். வாழ்க்கையில் திரும்ப வந்தோம், வியாபாரத்தை பண்ணோம். அந்த படம் பார்த்தீங்கன்னா புரியும். அந்த பாட்டு வர சூழல், அந்த பாட்டு வந்து அந்த ஒரு கமல்ஹாசன் வந்து ரொம்ப குள்ள மனிதராக இருப்பார். ஒரு உயரமான பெண், இத்தனைக்கு முதலாளியோட மகளை தவறாக புரிஞ்சு கல்யாணம் காதலிக்கிறதா தவறாக புரிஞ்சுக்குவார். அவ்வளோ சந்தோஷப்படுவார். ஆனால் அதெல்லாம் முறிஞ்சு போயிடும். அப்படியே பயங்கர சோகம், எதிர்ப்பு, அவ்வளோ பெரிய சோகம் புரியும் நமக்கே. அந்த சமயத்தில் வந்து அவங்க அம்மா ஒரு கிண்டல் பண்ணிடுவாங்க அவரை. அந்த அவங்க முதலாளிகிட்ட பேசும்போது, மாப்பிள்ளை வந்து ஏன் பையன் மாதிரியா குறையோடையா இருக்கான், அந்த மாப்பிள்ளை நல்லா இருக்கார்ல, உங்கள் பிள்ளையை கட்டி தரலாம்னு சொல்லுவாங்க. அந்த காட்சி எல்லாம் போட்டி போடுவாங்க. படத்தை இயக்கிய சிங்கீதம் சீனிவாசராவ் ஒரு பக்கம் போட்டி போடுவார், நடிக்கிற கமல்ஹாசன் ஒரு பக்கம் போட்டி போடுவார், ஸ்ரீவித்யா அவர்கள் ஒரு பக்கம், எல்லாமே போட்டி போடுவாங்க, துணை நடிகர்கள் எல்லாம் போட்டி போடுவாங்க. இது எல்லாத்துக்கும் மீறி பிரம்மாண்டமாக இளையராஜா அதுக்கு எல்லாத்தையும் மீறி போட்டி போடுவார். அப்படியே பின்னணி இசை வந்து அப்படியே நம்மளை அப்படியே அழுக வச்சிருவார். அதுக்கப்புறம் அந்த பாட்டெல்லாம் முடிஞ்சுக்கிட்டு கமல் போய் தூக்கு போடுற காட்சி வரும். எல்லாமே பின்னணி இசை தான், நம்மளை அப்படியே படத்தோட கட்டி போடுவார். அதுக்கப்புறம் இந்த சூழல் எல்லாமே மாறி ஸ்ரீவித்யா சொல்லுவாங்க, ஏன் உனக்கு இந்த குறை வந்துச்சு? அவங்க அப்பா பற்றி பேசுவாங்க. அந்த கமல்ஹாசன் போலீஸாக வருவார், எப்படி அவங்க அப்பாவை கொன்னாரு, அவர் எப்படி நேர்மையாக இருந்தார், இதெல்லாம் சொல்லும்போது அதுக்கு ஒரு விதமான பின்னணி இசை கொடுப்பார். பயங்கரமாக இருக்கும் கேட்க கேட்க. அதுக்கப்புறம் தான் இந்த சின்ன கமல்ஹாசனுக்கு அந்த பழி வாங்கும் எண்ணம் வந்து இந்த விரோதிகள்லாம் கொள்வார். அப்போ கொடுக்குற பின்னணி இசை வேற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி திரையரங்குக்கு அழைத்து வருவதும் அன்றைக்கு அவருடைய பணியாக இருந்தது. திரையரங்கில் வந்த மக்களை கட்டி போடுவதும், ஆண்டாண்டு காலம் அந்த படத்தை மறக்க முடியாமல் கட்டி போடுவதும் அவரோட பணியாக இருந்துச்சு. அதை நம்ம நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளணும். நீங்கள் இன்னைக்கு அவரை தவற விட்டுட்டு மிகப்பெரிய பிரம்மாண்ட கூட்டணிகள், கோடிக்கணக்கான சம்பளங்கள், படத்தை ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு கோடிக்கணக்கான செலவுகள் எதுவுமே நிற்கிறதில்ல. தகரடப்பான்னு தான் பேர் வாங்குது. மணிரத்னம் மட்டுமல்ல, எல்லோருமே அவரை தவற விடுறோம். நீங்கள் பாரதி ராஜான்னு அப்படியே எடுத்துக்கிட்டாலுமே 16 வயது நிலை, நிழல்கள், அலைகள் ஓய்வதில்லை, மண்வாசனை, கடலோர கவிதைகள், நாடோடி தென்றல் எல்லாமே அவருடைய முத்திரையை பதித்த படங்கள். அத்தனைக்கும் இசை இளையராஜா அவர்கள் தான். பாடல்கள், பின்னணி இசை எதுவுமே மறக்க முடியாது. அதுக்கப்புறம் அவர் என்னென்னமோ கூட்டணி போட்டு எவ்வளோ செலவு பண்ணி படம் எடுத்துட்டாரு. எதுவுமே இதை போல மக்கள் மனதில் நிற்கவில்லை. இன்னுமே சொல்கிற கஷ்டமாக இருக்குது. பாரதி ராஜா அவர்களே அவரோட மகனை வச்சு இயக்கும் போது அதுக்கு இசையாக வந்து இளையராஜா போட்டிருந்தாருன்னா அந்த படங்கள் பிரம்மாண்ட வெற்றி பெற்று அவருடைய மகன் வந்து இன்னைக்கு அவர் இல்லை, அவர் பெரிய வெற்றியை பெற்றிருப்பார் நிச்சயம் என்னால் சொல்ல தோணுது. இதுதான் சொல்றது, இரண்டு பேர்த்துக்கு இடையேயான போட்டி எவ்வளோ பெரிய நஷ்டம், எவ்வளோ பெரிய விளைவுகள் ஏற்படுத்துது. நிச்சயமா ஈகோ இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த திரைப்படத்தை எடுத்து நான் பேசிட்டு இருக்கேன். அதே போல தான் பாலச்சந்தர் மிகப்பெரிய வாய்ப்பை அவர் இளையராஜா கொடுத்ததே கிடையாது. ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு காரணம். ஆனால் ரெண்டே திரைப்படங்கள் தான், புன்னகை மன்னன், சிந்து பைரவி. இன்னைக்கு வரைக்கும் யாராலுமே காலம் இருக்க வரைக்கும் அந்த படங்கள் மறக்க முடியாது. காரணம் இளையராஜா தான். அதாவது புன்னகை மன்னன் மொத்த பாட்டும் மொத்த இசையும் வேற லெவல். சிந்து பைரவி பாலச்சந்திர வந்து மனதில் நிறுத்திய படம். அதில் வரும் அந்த பாடறியேன் படிப்பறியேன் பாட்டு மொத்த சூழலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நம்ம தமிழ் மக்களை தூக்கி பிடிக்கும். அதுக்கு முன்னால் வந்து இந்த மேட்டுக்குடி மக்கள் தான் அவங்க ஒரு இசை, அது ஒரு பாரம்பரிய இசை மாதிரி கேட்டு தலையாட்டிட்டு இருப்பாங்க. நமக்கானது அது அல்ல. இந்த ஏழை மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கான இசை அது இல்லை. அது அவர் அழகாக சொல்லுவார், புரியாமல் ஏன் பாடுறீங்கன்னு. அந்த ஜாம்பவான் சங்கீத வித்வான் உனக்கு தெரிஞ்சா பாடு முடியுமா அப்படின்னு சேலஞ்ச் பண்ணும்போது அதே ராகத்தில் ஒரு நல்ல தமிழ் பாட்டை எடுத்து பாடறியன் படிப்பறியன் பாடி அதை முடித்து அதுக்கப்புறம் அந்த இசையும் பாடி முடிப்பாங்க. பயங்கரமான கைத்தட்டல் திரையரங்கில் இன்னைக்கும் டிவியில் போடுவாங்க. நான் பந்தயம் கட்டுறேன், நீங்கள் உட்கார்ந்த படத்தை பாருங்க டிவியில் சிந்து பைரவியை. அந்த பாட்டு வரும்போது டக்குன்னு நிறுத்திடுவாங்க. நிப்பாட்டி எத்தனை விளம்பரம் போடுறாங்களோ அத்தனையும் போடுவாங்க. போட்டுட்டு தான் அந்த பாட்டை நம்ம காட்டுவாங்க. ஏன்னா அந்த காட்சி நம்மை வந்து அவரோடு அந்த அந்த காட்சி நமக்கான காட்சி, தமிழ் மக்களுக்கான இந்த உணர்வுக்கான காட்சி. அந்த ஒரு பாடல்லையே அத்தனையுமே சொல்லி தமிழ் அப்படின்னு உயர்த்தி காட்டியிருப்பார் இசைஞானி இளையராஜா அவர்கள். எனக்கெல்லாம் ரொம்ப ஆசை இதை பற்றி பேசும்போது அவருடைய இசை கிளிப், அவருடைய இசையை பற்றி கொஞ்சம் போட்டு காட்டணும்னு சொல்லி. ஆனால் நிச்சயமாக தடைக்குள்ள போயிருந்தாலும் போடல. நிச்சயமாக ஒரு பதிவை இளையராஜாக்கென்றே போட்டு அவருக்கான அவரை புகழ்ந்து அந்த இசை என்னென்னலாம் பண்ணுச்சுன்னு சொல்லி நிச்சயமாக அவருடைய அனுமதியின் பேரில் ஒரு பதிவு பண்ணணும்னு ஆசை. நிச்சயமாக நான் பதிவு பண்ணி அவர்கிட்ட அனுமதி பெற்று அந்த பின்னணி இசை, பாடல்கள், இடை இசை எப்படிலாம் பண்ணுச்சு அப்படிங்கிறத நிச்சயமாக நான் பண்ணி காட்டுவேன். நான் இந்த இயக்குநருக்கு சொல்ல விரும்புறது தான், எந்த ஈகோ வேணாம். ஈகோ பெரிய நஷ்டம். இது தமிழ் திரையுலகமே நஷ்டத்தை போகுது. நீங்கள் இந்த ஒரே கூட்டணியை மறுக்கிறீங்க, இளையராஜாங்கிற மட்டும் ஏதோ ஒரு காரணத்துக்காக மறுக்கிறீங்க. ஆனால் தொடர்ச்சியாக தோல்வி படங்கள், முத்திரை படங்கள் வர மறுக்குது. நிச்சயமாக சேரணும். மணிரத்னம் அவர்கள், பாரதி ராஜா எல்லாமே நிச்சயமாக சேர்ந்து, புதிய இயக்குநர்கள் இளையராஜா கூட சேர்ந்து இந்த தமிழ் படங்கள் முத்திரையை பதிக்க வைக்கணும். உலக அளவில் முத்திரையை பதிக்க வைக்கணும். அதுக்கு இளையராஜா மட்டுமே முடியும்.
இசையமைப்பாளர், கம்போசர்னு சொன்னால் இன்றைக்கு நான் இளையராஜா மட்டுமே சொல்ல முடியும். மற்றவர்கள்லாம் சத்தம் கொடுப்பவர்கள். சத்தத்தை கொடுக்குறாங்க, ஏதோ சத்தம் கொடுத்துட்டு இருக்கானுங்க, ஏதோ சத்தம் கொடுக்குறாங்க. சில சமயம் நம்மளுக்கு பிடிக்குது. ஆனால் நிச்சயமாக அந்த காட்சியை மக்கள் மனதில் புகுத்தவே முடியாது இந்த சத்தம் கொடுப்பவர்களால். அதுவும் சம்பள விகிதத்தை பார்த்தா நீங்கள் இளையராஜா அவர்களுக்கும் இவனுக்கு இன்னைக்கு கொடுக்குறவங்களுக்கும் கோடிக்கணக்கில் வித்தியாசம், கோடி கோடியாக வாங்குறாங்க. ஒரு ஊடுருவ முடியவில்லை இவங்கனால, இந்த இசையமைப்பாளர்னால அந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ண முடியல, வெற்றி படமாக மாற்ற முடியல, ஏகப்பட்ட குறைபாடுகள். நிச்சயமாக ஈகோவை மறந்துக்கிட்டு இசைஞானி கூட எல்லாம் சேரணும். குறிப்பாக மணிரத்னம் அவர்கள் வருங்காலத்துல எல்லாம் நல்ல படங்களை அவர் கொடுக்கணும். ஒரு இயக்குனர் தான் ஒரு திரைப்படத்தில் நம்பர் 1. மனிதர்கள்னு பார்க்கும்போது மனிதர்களில் அந்த இயக்குனர் தான் நம்பர் 1. அவர் கீழே தான் மற்றவங்க எல்லாமே அவர் சொல்கிறத தான் கேட்கணும். ஆனால் இளையராஜான் மட்டும் வரும்போது எனக்கு தெரிஞ்ச அவர் ஒரு மனித பிறவியே தெரில. ஒரு மனித பிறவியால் இவ்வளோ பெரிய வெற்றி, இவ்வளோ பெரிய புகழ்லாம் சாத்தியம், இவ்வளோ பெரிய வெற்றினா சாத்தியம் இல்லை. இவ்வளோ எண்ணிக்கை, இவ்வளோ ஒரு குவாலிட்டியான பாட்டு, குவாலிட்டியான இசைகள்லாம் சாத்தியமே கிடையாது. அவர் ஒரு மனித பிறவியே அல்ல, அதை நம்ம ஏற்றுக்கொள்ள தெரியணும். அவருடைய பேச்சுக்கள் வந்து நமக்கு ஒரு கோபத்தை கொடுக்கலாம். அவருடைய செயல்பாடுகள், அவருடைய விளைவுகள், அவர் கொடுத்த பாடல்கள், அவர் கொடுத்த பின்னணி இசைகள், அவர் பண்ணிய மேடை கச்சேரிகள், இதெல்லாம் வந்து ஒரு சராசரி மனிதன் பண்ண முடியவே முடியாது. எழுதி பத்திரமே நான் பண்ணி கொடுத்துருவேன். அவ்வளோ பெரிய அவர் ஒரு கடவுளின் பிறவி, கடவுளின் படைப்புன்னு சொல்லுவேன். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இயக்குனர்கள் கொஞ்சம் ஈகோ விட்டு கொடுத்து, இயக்குனர் நம்பர் 1 மனிதர்கள் நான் ஒத்துக்குவேன். ஆனால் இந்த இசை ஞானி இளையராஜா வந்து ஒரு மனித பிறவிகளை நம்ம ஏற்றுக்கிட்டு அவருடைய படைப்பை பாருங்க, எத்தனை எண்ணிக்கை, அதை பார்த்துக்கிட்டு அவருடன் இணைந்து பிரம்மாண்ட வெற்றி படங்கள், குறிப்பாக இந்த மனித குலத்திற்கு தேவையான வெற்றி படங்கள், முத்திரை பதிக்கும் படங்களை எடுங்க. நன்றிகள்.